வணக்கம். இப்போ நான் பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு புள்ளி முப்பது ஏக்கராங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செஞ்சேரி மலையிலேருந்துங்க ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் பெரிய வெட்டிங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்துங்க இந்த பூமிக்கு வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் வரணுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கரா முப்பது சென்ட்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரா முப்பது சென்ட் வந்து தென்னந்தோப்புங்க. அந்த தென்னங்கனுக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வயசு ஆச்சுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. காடு பார்த்தீங்கன்னா கிழமேக்கு இல்லைங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி நீட்டாக வச்சுக்கிறாங்க. செஞ்சேரி மலையிலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டருமே பல்லடத்துலேருந்து முப்பது கிலோமீட்டரும் வருங்க பூமிக்குங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து இட்டேரி பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு அதுவும் வந்து ரோடு சேங்ஷன் ஆயிடுச்சுங்க. கூடிய தார் ரோடு ஆயிருங்க. இன்னொரு மூணு மாதத்துக்குள்ளேயே ரோடு ஆயிருங்க அதிகபட்சம். இந்த பூமிக்கு வந்து தெம்பரமாக பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. மொத்தம் மூணு முப்பதில் வந்து ஒன்று முப்பது தென்னந்தோப்புங்க. மீதி ரெண்டு ஏக்கரை வந்து விவசாயம் நிலங்க. காடு வந்து கிழமையாக்கு நீலிங்க. உங்களுக்கு கோழி பண்ணை போகிறதுக்குலாம் இந்த பூமி செட் ஆகுங்க. உங்களுக்கு கட்டோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மீட்ரு டு ஒரு எழுநூறு மீட்டருக்குள்ளே தான் வருங்க இந்த பூமிங்க. அது வந்து தார் ரோடு கூடிய சீக்கிரம் ஆயிருங்க. வந்து அளந்துட்டாலும் போயிட்டாங்க, ரோடு கூடிய சீக்கிரம் ஆயிருங்க. உங்களுக்கு சுற்றியுமே வந்து தென்னந்தோப்பு இருக்கிற ஏரியாங்க, விவசாயம் பண்ணுற ஏரியாங்க. இது வில்லேஜுக்கு பக்கமாகவே அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக பெரிய வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு வந்துங்க ரெண்டு புள்ளி எட்டு கிலோமீட்டர் வரணுங்க. பல்லடத்துலேருந்து முப்பது கிலோமீட்டர் வரணுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி போர்வெல்லுங்க, ஒரு தொட்டி பண்ணி கொடுத்துருவாங்க, சர்வீஸ் வாங்கி கொடுத்துருவாங்க. மொத்த ஏரியா வந்து மூணு முப்பதுங்க. அதில் வந்து ஒன்று முப்பது வந்து தென்னந்தோப்புங்க. மீதி ரெண்டு ஏக்கரா வந்து விவசாயம் நிலங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஏக்கரா வந்து தனியாக பிரிச்சும் கூட வாங்கிக்கலாங்க. கோழி பண்ண போகிறவங்களுக்கு இந்த பூமி செட் ஆகுங்க. இன்வெஸ்ட் பண்ணி வா வாங்கி போகிறவங்களுக்கு வந்து அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. சுற்றியுமே வந்து தென்னந்தோப்பு இருக்கிற ஏரியாங்க. உங்களுக்கு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. வில்லேஜுக்கு பக்கமாக வந்துருக்கு பூமிங்க. உங்களுக்கு சைட் பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. போர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜலமொழியே ஓட்டிக்கிறாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாய்ங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரை முப்பது சென்ட் உள்ள தென்னந்தோப்புங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாலை தள்ளிடுச்சுங்க. பாருங்க, ஒரு மூன்றரை வயசு பக்கம் இருக்குங்க. எல்லாமே நாட்டு தென்னங்கன்னுங்க. மொத்தம் மூணு முப்பதில் வந்து ஒன்று முப்பது தென்னந்தோப்புங்க. மீதி வந்து ரெண்டு ஏக்கர் விவசாயம் நிலங்க.
இன்னொரு ஒரு வருஷங்க எல்லாமே கம்ப்ளீட்டாக காப்புக்கு வந்துருங்க. மண் நல்லா செம்மண் பூமிங்க இது. மொத்தமாக எடுக்கிறனா எடுத்துக்கலாங்க, இல்லை பிரித்து ரெண்டு ஏக்கரை மட்டும் தனியாக வேணாலும் வாங்கிக்கலாங்க. தோப்பு மட்டும் வேணாலும் தனியாக வாங்கிக்கலாங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி வச்சுக்கிறாங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தனி போர்வெல் வந்துருங்க. அதுவாக பார்த்தீங்கன்னா தொட்டி ஒன்று பண்ணி பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வாங்கி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு பல்லடத்துலேருந்து கரெக்டாக முப்பது கிலோமீட்டருங்க. செஞ்சேரி மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வரணுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு வந்து மூணு கிலோமீட்டர் வரணுங்க. தோப்பு வேணும், கொஞ்சம் வெறுங்காடு வேணுங்கன்னு பார்த்துருக்கிறவங்களுக்கு இந்த பூமி செட் ஆகுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து நாற்பத்தி எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடி விலை பேசலாங்க. மொத்த ஏரியா வந்து மூணு புள்ளி முப்பதுங்க, அதாவது மூணு ஏக்கரா முப்பது சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா நாற்பத்தி எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடி விலை பேசிக்கலாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பர் கால் பண்ணி நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.